என்ன அப்பா ஹால்ல இருந்து கூப்பிடுறாங்க? சொல்லுங்கப்பா. ஆ.
இப்பதான் இன்ஸ்டால வீடியோ பார்த்தேன்டா, ஒரு குக்கிங் வீடியோ.
ம்.
வேற லெவல் பண்ணிட்டு இருக்கான்டா. சும்மா சிக்கன் பிரியாணி சீரக சம்பால செஞ்சிருக்கான், தம் பிரியாணி பட்டே கிளப்புது.
ஓகே.
ஓகேவா?
ம். ஓகே.
ஸோ இப்போ நம்ம கடைக்கு போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு சிக்கன் பிரியாணி ஒன்று பண்றோம், செட்டிநாடு பெப்பர் ஃப்ரை ஒன்று பண்றோம்.
ஆ. ஆ. ஆ.
ஓகே?
ஆ. அப்பா அங்க ஃபிஷ்ஷும் இருக்கும், ஃபிஷ் ஃப்ரைலாம் பண்ணிடலாமா?
ஆ ஆ ஓகேடா ஓகேடா ஓகேடா. ஃபிஷ் வாங்கிடலாம் விடு. ஃபிஷ் ஒன்று வாங்கிட்டு வஞ்சர மீன் வாங்கிட்டு ஃபிஷ் ஃப்ரை ஒன்று பண்ணிடலாம். ஓகேவா?
ஓகே.
சரி, சீக்கிரம் ரெடியாக நம்ம கடைக்கு போயிடலாம் நம்ம.
ஓகேப்பா.
ம் ஓகேடா.
பிரியாணியா? இன்னைக்கு ஒரு பொடி பிடிக்கிறோம். அம்மா, சீ, இங்க இருந்த பிரியாணி பத்தி பேசிட்டு இருந்தீங்க?
ஆமா, ஏன் இதென்ன புதுசா என்ன?
பா, எப்பப்பா இந்த பாத்ரூம்ல போன் யூஸ் பண்ணதை ஸ்டாப் பண்ணுவீங்க?
ஆமா ஆமா ஆமா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்ப அம்மா சொல்றேன் போங்க.
ஆமா, பிரியாணி சொன்னதுக்கே உன் அம்மாட்ட போய் சொல்றியா நீ? அதான் என் ஃப்ரெண்டு குலோப் ஜாமுன் எப்படி பண்ணணும்னு கேட்டான். அவனுக்கே நான் இப்பதான் சொல்லி கொடுத்துட்டு வரேன்.